என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. நீயே என் தேடல், நீயே என் பாடல், நீயே என் ராகம் தாளம் சங்கீதமாய், மலையாக நதியாக இசையாக வா, உணவாக உறவாக உயிராக வா. உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. என் வாழ்வு உனை தேடும் பயணம் அன்றோ, உன் அன்பு என்னை மேவும் தருணம் இன்றோ. தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினேன், நான் உந்தன் பேரன்பில் குயிலாகினேன். தாயன்பில் தலை சாய்க்கும் சேயாகினேன், நான் உந்தன் பேரன்பில் குயிலாகினேன். ஆனந்தம் ஆனந்தம் விழியிலும் ஒளியிலும் ஆனந்தம், பேரின்பம் பேரின்பம் கனவிலும் நனவிலும் பேரின்பம். உள்ளம் என்னும் கோவிலிலே வாராயோ இறைவா, இன்பம் எங்கள் வாழ்வினிலே தாராயோ தலைவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளுடைய கனவுலையும் சரி, நம்மளுடைய ஒவ்வொரு நொடி பொழுதுமே நம்மளை எப்பயுமே ஹாப்பியாக வச்சுக்க யாரால தான் முடியும்? நம்ம ஏசப்பாவால் தான் முடியும் குட்டீஸ். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது இப்போ நைட்டு தூக்கம் வரலையேன்னு பயந்து போய் எந்திக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க? நைட்டு தூங்கும்போது ப்ரேயர் பண்ணிட்டு தூங்கணும். அதை மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகிறீங்க, உங்களுக்கு இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறீங்களா இருக்கட்டும், டெஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லா நாளும் அதை சொல்லலைனாலும் அன்னைக்கு என்ன சொல்லுவாங்க? சாமி கும்பிட்டுட்டு போ, கண்டிப்பாக உனக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எல்லாருமே இந்த வார்த்தையை ஏதோ ஒரு கட்டத்தில் நம்ம கேட்டதுண்டு. அப்படிதானே குட்டீஸ்? ஏன்னா நமக்கு அதிக அதிகமாக அவர் அன்பு புரிவு புரியுறது எப்போ அப்படின்னா, நமக்கு அதிக அதிகமாக தேவையும் அதிக அதிகமாக தேடல் இருக்கும்போது தான் அவருடைய அன்பு நமக்கு புரியும். ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, என்னுடைய உள்ளத்தில் நீங்கள் வந்துருங்களேன், நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் எப்பயுமே சந்தோஷம்தான்னு ஒரு சூப்பராக ஒரு பாடல் வழியாக நம்ம தொடங்கணும் இல்லையா குட்டீஸ்? உண்மையிலேயே நம்மளுடைய இருதயத்தில் இப்போது இதை கேட்டுட்டு இருக்க நம்ம எல்லாருடைய இருதயத்தில் அவர் தான் இருக்காரா? நம்மளோட இருதயம் ஃபுல்லாக அவரை தான் நம்ம அடைச்சி வச்சிருக்கோமா குட்டீஸ்? கண்டிப்பாக நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்மள நிறைய பேர் இதில் நோ தான் பதில் சொல்லுவோம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு பலூன் இருக்கு, அந்த பலூனுக்குள்ள நல்லா நம்ம காற்று அடைச்சோன்னா என்ன ஆகும்? அது எவ்வளோ எவ்வளோ உயர உயர பறக்கணுமோ அது பறந்து போகும். அது மாதிரி இப்போ நம்ம இருக்கிற பில்டிங்கை நீங்கள் தட்டி பாருங்க, பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் வச்சு அதை கட்டணுமோ அதை கட்டி அதை ஸ்ட்ராங்காக வச்சுருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு பொருளும் எதனால உருவாக்கப்படணுமோ அப்படி உருவாக்கப்படும் போது அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்களா? அந்த பலூனையும் பாருங்களேன், இல்லை இல்லை பலூன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் நம்ம பஞ்சு வச்சு அடைச்சோம்னா பாசிபிளாக அது பறக்கிறது. அப்போது அது உயர பறக்கணும்னா அதுக்குள்ளே என்ன இருக்கணுமோ அது இருந்தால் தான் அது உயர உயர பறக்க முடியும். இதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நிரம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்குள்ள யாரை வச்சு நம்ம அடைக்கணும், யாரை வச்சு நம்மளை நம்ம நிரப்பி நம்ம நான் ஃபுல்ஃபில்லாக இருக்கேன்ப்பான்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம ஏசப்பாவை வச்சு தான் என்ன பண்ணணும், நம்ம ஃபுல்ஃபில்லாக இருக்கேன் அப்படின்னு நம்ம நிறைவாக இருக்கணும் குட்டீஸ். ஆனால் நம்ம யோசிச்சு பார்ப்போமே, நம்ம எந்தெந்த விஷயங்களை குறிச்சுலாம் சாட்டிஸ்ஃபைட் ஆகிக்கிறோம். ஓகே ஓகே என்கிட்ட இந்த பொருள் இருக்குப்பா, ஓகே என்கிட்ட நான் நான் நினச்ச மாதிரி இது நடந்துருச்சுப்பா, ஓகே எனக்கு இவங்கெல்லாம் கூட இருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸு, நான் ரொம்ப ஹாப்பிப்பா அப்படின்னு நம்மளோட இருதயத்தை வேற எதேதோ குறித்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே எதை குறித்து நம்ம நிரப்பணுமோ அதை குறித்து நிரப்பினாதான் நம்மளுடைய இருதயம் நிறைவாக இருக்கும். நம்ம ஏசப்பாவுடைய வார்த்தைகளையும் அவருடைய அன்பையும் அவருடைய வழிகாட்டுதலையும் அவருடைய அரவணைப்பையும் நம்ம இருதயத்தில் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம நிரம்ப நிரம்ப ஆசீர்வாதங்களை பெறுவோம் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் நமக்கு தேவையானது என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதனால தான் ரெண்டு நாளாகமம் பதினான்கு பதினொன்றில் பலம் உள்ள உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும் அப்படின்னு நம்மளை குறித்து தான் நம்ம இந்த வசனத்தை ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமா? நம்ம எல்லா சூழ்நிலைகளும் பலனற்று போய் தான் இருக்கோங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடணும். எப்போ நம்ம அவருடைய துணையும் அவருடைய உறுதுணையையும் அவருடைய ஒரு நிறைவையும் நம்ம பெறுறோமோ அப்போதான் நமக்கு கண்டிப்பாக நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ அப்படி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவர் நம்ம லைஃப்பில் இருக்கணும், நம்மளை வழி நடத்தணும், நம்மளை நம்மளோட இருதயத்தை அவர் நம்ம ஆளுகை செய்யணும் அப்படின்ட்டு ஏசப்பா ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களுடைய கையோடு உம்முடைய கை சேர்க்க நாங்கள் தகுதியுடையவங்களாக இருக்கிறதுக்கு இந்த நாளில் எங்களை வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. உம்முடைய கரங்களில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். உங்களுடைய சித்தத்தின்படியாக எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.